தமிழ் ஆதீனங்களில் மிகுந்து போற்றக்கூடிய வேண்டிய ஒரு பொது சிந்தனை, பொதுமை சிந்தனைவாதி ஐயா அவர்கள்லாம் மடத்தெல்லாம் நிற்கவே இல்லை. வெளி உலகத்துக்கு மக்களோடு மக்களாக வந்தாங்க, திருக்குறள் மாநாடு நடத்தினாங்க. அங்கே அருகில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு குடிசை அடுத்தடுத்து பற்றி எரிகிற பொழுது அதனுடைய காரணங்களை ஆராயிற அறிஞர்கள் அழைச்சி போனாங்க.
ம்.
இப்போ எல்லாம் ஆராய காட்டிங்கன்னா நீ ஏதோ குற்றம் செஞ்சுட்டு அவனுடைய குடிசை எரிஞ்சு போச்சும்பா.
ஆமா, உண்மைதான்.
ஆனால் பெரிய ஆதீனம் அவர்கள் அதற்கு ஆய்வாளர்களை அழைத்து இது ஏன் என்னவாக இந்த வெப்பத்தின் காரணமாக என்ன காரணம் ஏன் தொடர்ந்து வந்து அப்போ அதில் ஒரு கண்டுபிடிப்பாங்க. ஒரு பாஸ்பரஸ் என்னமோ அந்த இடத்துல மிகுந்து காற்றில் ஏமாற்றுறதை பண்ணனால இந்த குடிசை எரிஞ்சுதான் இது ஒரு வரலாற்று செய்தி.
அதான்.
பாரதிதாசன் தன்னுடைய தொடக்க காலத்தில் சிறு வயதில் ஐயாவுடைய திருவருட்பாவை கற்றிருக்கிற வாய்ப்பு மிகுந்து இருக்கிறது. ஏன்னா அவங்க அப்பா பெருமானத்தில் அன்பு கொண்டவர். நினச்சி பாருங்க, அது தமிழ் அதாவது துறவு வாழ்க்கை அப்படிங்கிற நிலையில் ஒவ்வொரு வடிவம் தொடரப்படுது. அதாவது இப்போது காவி வண்ணம், அதாவது செம்மை நிறம், அது வந்து அந்த வண்ணம், பிறகு அது வந்து கல்லாடைன்னு சொல்கிறது தமிழில், தூய தமிழில் கல்லாடை உடுத்துதல் அப்படின்னு ஒரு சொல்.
ம்.
இப்போ நம்முடைய சைவ மடங்கள் மடங்களில் மடம் அதாவது மடாதிபதி, அதாவது என்னென்னா மடம் என்கின்ற ஒரு சொல்லுக்கு ஒன்றை பற்றி அதிலேயே நிற்பதுன்னு ஒரு பொருளுங்க. வேறொரு சிந்தனைக்கு இன்னொரு கருத்துக்கு இன்னொரு முடிவுக்கு அவர்கள் அதாவது தத்துவத்தை மாற மாட்டாங்க. இறைவன் சிவம்னா சிவம்தான் அந்த
மடாதிபதிகள் கணக்குல திருவள்ளுவரையும் சேர்த்திரணும்னு நினைக்கிறாரா?
அப்படி இல்லை அப்படின்னு வர்றதில் அவர்கள் கல்லாடை உடுத்தி இருக்கிறாங்க. அவர்கள் பல அவர்கள் போற்ற தகுந்த நம்முடைய குன்றக்குடி ஆதீனம் ஐயா அவர்கள், அன்றைய குன்றக்குடி பெரிய ஆதீனம் அவர்கள் திருக்குறள் மாநாட்டை நடத்தியிருக்கிறார்கள். அவர்கள் கூட இப்படியான நடவடிக்கை ஈடுபடவில்லை. நான் எதற்கு இதை சொல்ல வந்தேன்னா, தமிழ் ஆதீனங்களில் மிகுந்து போற்றக்கூடிய வேண்டிய ஒரு பொது சிந்தனை, பொதுமை சிந்தனைவாதி ஐயா அவர்கள்லாம் மடத்தெல்லாம் நிற்கவே இல்லை. வெளி உலகத்துக்கு மக்களோடு மக்களாக வந்தாங்க, திருக்குறள் மாநாடு நடத்தினாங்க. அங்கே அருகில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து ஒரு குடிசை அடுத்தடுத்து பற்றி எரிகிற பொழுது அதனுடைய காரணங்களை ஆராயிற அறிஞர்கள் அழைச்சி போனாங்க.
ம்.
இப்போ எல்லாம் ஆராய காட்டிங்கன்னா நீ ஏதோ குற்றம் செஞ்சுட்டு அவனுடைய குடிசை எரிஞ்சு போச்சும்பா.
ஆமா, உண்மைதான்.
ஆனால் பெரிய ஆதீனம் அவர்கள் அதற்கு ஆய்வாளர்களை அழைத்து இது ஏன் என்னவாக இந்த வெப்பத்தின் காரணமாக என்ன காரணம் ஏன் தொடர்ந்து வந்து அப்போ அதில் ஒரு கண்டுபிடிப்பாங்க. ஒரு பாஸ்பரஸ் என்னமோ அந்த இடத்துல மிகுந்து காற்றில் ஏமாற்றுறதை பண்ணனால இந்த குடிசை எரிஞ்சுதான் இது ஒரு வரலாற்று செய்தி.
அதான்.
அவர் மடத்தில் தங்காமல் இந்த மாண்புமிக்க தமிழை காப்பதற்காக தன் வாழ்வே தவமாக இருந்தாங்க. யார்? பெரிய ஆதீனம், குன்றக்குடி பெரிய, இன்றைக்கும் பனம்புல அடிகளார் இருக்காங்க. அவர் அவங்க மூத்தவங்க, அப்படியான வரலாற்றுக்குரியவர்கள். ஆனால் அவங்களாம் கூட திருக்குறள் மாநாடு நடத்தியிருக்கிறாங்க. அப்புறம் தான் நடத்துகிற மாநாட்டில் அவங்களுக்குரிய ஒரு படத்தை கூட வச்சுருக்கலாம், வாய்ப்பு உண்டு தானே.
ஆ உண்டு உண்டு.
இப்போ அவர்கள் நடத்துகிற குன்றக்குடி ஆதீனம் ஒரு திருக்குறள் மாநாடு போடுறாங்க, அப்போ அதில் ஒரு படத்தை வைக்கலாம்ல. அப்படிலாம் கூட அவர்கள்லாம் கூட முற்படலை. இவர்களை காட்டிலும் இவர் வந்து பெரிய அறிவுஜீவியாகவும் தன்னுடைய நிலையில் இருப்பதாகத்தான் இது உணர்த்துது. இன்னொன்று, இவர்கள் நினைப்பது போல அவர் சமயம் சார்ந்தவர் அல்ல. ஏன்னா திருக்குறள் ஒரு குறளில் மலித்தலும் நீட்டலும் வேண்டாம் அப்படின்னு ஒரு குறள் இருக்குது. ஏன்னா இது வந்து நம்முடைய திருக்குறள். அதாவது ஐயா வந்து திருவள்ளுவர் தவச்சாலை நிறுவியவர் மதுரை இளங்குமரனார் அவர்கள்.
ம்
அவருடைய உரை. ஏன்னா ஒவ்வொரு சார்பில் இருந்தால் கூட யாரையும் ஒருத்தர் எழுதியிருப்பாங்க. மதுரை இளங்குமரனார் அவர்கள் எழுதிய ஒரு உரை, வாழ்வியல் உரை, திருக்குறளுடைய வாழ்வியல் உரை. அவர் வந்து திருவள்ளுவ தவச்செல்வர். தன்னுடைய கண்களை மூடிக்கொண்டே எழுதக்கூடிய வல்லமை படைத்தவர்கள்.
ம்
பாவாணருடைய மாணாக்கர், மறைமலையடிகளாருடைய மாணாக்கர், இப்படியான வரலாற்றுக்குரியவர் ஐயா அவர்கள் உரையில் இருக்கிற ஒரு குறள். என்ன அந்த குறள்னா துறவரத்தில் சொல்கிறாங்க, கூடா ஒழுக்கம் அப்படிங்கிற அதிகாரத்தில் 28வது அதிகாரம், அதில் 10வது குறளாக வரக்கூடிய ஒரு குறள், மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின் அப்படின்னு குறள் திருவள்ளுவர் சொல்கிறார். மலித்தல் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். சமண முனிவர்கள் தன்னுடைய தோற்றத்தை மலித்து மொட்டை அடிச்சுக்குவாங்க.
ம்
எந்த விதமான நம்மள இல்லாமல் முழு கல்லாடை அணிந்த நிலையில் இருப்பாங்க.
ஆமாம்.
இது சமணத்துக்குரிய நிலை. நீட்டல் அப்படிங்கிறது இந்த நம்முடைய தமிழ் தத்துவ மரபு. அதாவது பொதுவாக தத்துவ நிலைகளில் முனிவர்கள் மற்றவர்களுக்கான ஒரு பொது அடையாளமாக இருக்கிற ஒரு துறவு வாழ்க்கைக்குரிய நிலையில் இருக்கிறது நீட்டல். அதாவது தாடி சடாமுடியோடு இருப்பது இருக்கிற ஒரு நிலை. இது என்ன சொல்கிறாரு? மலித்தலும் நீட்டலும் வேண்டா உலகம் பழித்தது ஒழித்து விடின் உயர்ந்தோர். இதற்கு பொருள் பாருங்க, ஐயா எழுதியிருக்கிறது, இளங்குமரனார் ஐயா அவர்கள் எழுதிய உரை என்பது, உயர்ந்தோர் பழிக்கும் தீய ஒழுக்கத்தை நீக்கிவிட்டால் துறவோர் தம் தலையை மொட்டையடித்துக் கொள்வதும் முடியை வளர்த்து நீட்டிக்கொள்வதுமாகிய வேடங்கள் வேண்டியன அல்ல.
ம்.
அப்போது நீங்கள் பின்பற்றக்கூடிய சமயம் எதுவாக கூட இருக்கட்டும்,
மதம் எதுவாக இருந்தாலும் சரி.
இது ஆமாம், அது இது சமயங்கிறது தூய தமிழ் சொல்லுங்கள், மதமும் இருக்குது. மதம்னா அதுக்கு மேலே எப்படி சொன்ன மூர்க்கத்தனமாக இருப்பது.
ம்.
இப்போ யானைக்கு மதம் கொண்டு எல்லாத்தையும் வீழ்த்திட்டு போய்கிட்டே இருக்குது பாருங்க.
ம். ம்.
அது வரைக்கும் முதல் நாள் உணவு கொடுத்தவர் கூட அவர் தூக்கி மீச்சிரும். அப்போ மதம் என்பது மூர்க்கத்தனமானது.
ம்.
அதான் அதை வந்து இதற்கு மேலே ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறது. அதாவது சமயம் என்பது யாராவது பக்குவப்படுறதுல இன்னொரு மாற்று சமய கருத்தையும் ஏற்குவாங்க. அவர் இவருக்கு தோழராக இருப்பார், இவருடைய கருத்து இருப்பார், இப்படிலாம் இருக்கும். அந்த சமய நூல்களுக்கு இடையில போய் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தரை போற்றி தூற்றிக்க மாட்டாங்க.
அதான் அதான்.
அதாவது இந்த கடவுள்களுக்கு அவர் கட்டுப்பட்டவர் அல்லது அவரால் இவர் இயங்கப்பட்டு இப்படிலாம் கூட இருக்கும். இவர் சொல்கிற மாதிரிலாம் வராது. இப்போது இதை சொல்லியிருக்கார். இதை விட இன்னொரு இடத்துல வந்துட்டு ஒரு குறள் இருக்குது, 7வது குறள். இந்த குறள் புறங்குன்றி கண்டறையனேனும், புறங்குன்றி கண்டு அணையரேனும் அகங்குன்றி மூக்கிற்கரியார் உடைத்து அப்படின்னு ஒரு குறள். இந்த குறளுக்கு என்ன விளக்கம் சொல்கிறாங்கன்னா, குன்றின் மணியின் சிவந்த நிறத்தை வெளித்தோற்றத்தால் காட்டுவார் என்றாலும் குன்றின் மணியின் மூக்கில் உள்ளது போன்ற கரிய உள்ளத்தை உடையவரையும் இவ்வுலகம் கொண்டுள்ளது. இந்த உலகம் எப்படி இருக்கிறவங்க வச்சிருக்குது? செம்மை நிறத்தோடு புறத்தோற்றமும் அதே செம்மையை அகத்தோற்றமாக கொண்டிருக்கிற பெரு அறிஞர்கள், துறவு வாழ்க்கைக்குரிய பெரிய ஆதீனங்கள் நிறைந்த இடமும் இருக்குது.
ம்.
இந்த தோற்றத்தை வெளியில் காட்டிட்டு அகத்தில் தீய சிந்தனையோடு மக்களை பிளவுபடுத்துகிற சிந்தனை, இங்கே இருக்கிற கருத்துக்களை இல்லை, அதாவது ஒரு கருத்து இல்லாத ஒன்றை இருப்பதாக நிரூபிக்க முயல்வது, திரும்ப திரும்ப அதே செய்திகளை நடத்திக்கிட்டே இருப்பது.
ம். உள்ளத்துல ம். தொடர்ந்து.
இப்படியானதில் தான் இவருடைய உள்ளம் எப்படிப்பட்ட உள்ளம்னு சொல்கிறாங்க, கரிய உள்ளத்தை உடையவரையும் இவ்வுலகம் கொண்டுள்ளது. தோற்றம் தான் அவர்களுக்கு செம்மையாக வச்சுருக்கிறாங்க. இந்த உள்ளம் கருக்கு அப்படின்னா குன்றின் மணி பார்த்தீங்கன்னா, இந்த ஏன் இதை செம்மையை நம்ம குறிப்பிட்றோம் அப்படிங்கிறது ஒரு ஆதாரம் இருக்கணும்ல. குன்றின் மணி பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும், செம்மை வண்ணம், ஏறத்தாழ காவி வண்ணம்னு வரும்.
ம்.
இப்போ தங்கம் இருக்கிறதுலாம் குன்றின் மணி கடையில் இருப்பாங்க. அதனுடைய மூக்கு பார்த்திங்கன்னா கரிய நிலையில் இருக்கும், கருப்பு நிறத்தில் இருக்கும். அப்போது அது குன்றின் மணியுடைய முளைப்பு தோன்றுகிற இடம் பார்த்திங்கன்னா இதாக இருக்கு இல்லையா? அதுபோல் இந்த உள்ளத்தில் அவர்கள் தீய எண்ணத்தை தோன்றுவதற்குரிய காரணமாக இருக்கிறார்கள்.
ம்.
உள்ளத்தில் அவர் கருப்பாக இருக்காங்க.
அதான் அதான்.
அவர்கள் அணிந்திருக்கிற உடை தான் செம்மை. இப்போது ஆளுநர் அவர்கள் அவருடைய செய்கை, அதாவது அவருடைய தோற்றம், அவருடைய அந்த பதவி உயர்வு என்பதெல்லாம் உயர்ந்தது.
இப்படி தான் நம்ம கருதணும். அந்த செய்கை என்பது எப்படி இருக்கிறது?
தீய எண்ணம்.
ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் சமூகத்தில் ஏதாவது இந்த இடத்துல ஏதேனும் ஒரு குழப்பத்தை உருவாக்கி இப்படி ஒரு 1000 முறை ஒரு 50 முறை இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டான்னு வைங்களேன், அப்போ திருவள்ளுவரையும் அதுலேயும் ஒரு முனிவர் ஆக்கிங்க, ஏதோ ஒரு இடத்துல அவருக்கு ஒரு மணி அடிக்கிற மாதிரி வேலையை பண்ணிடுவாங்க.
இப்போது இவ்வளோ முயற்சி எடுக்கிற ஆளுநர் வந்துங்க ஒருவேளை திருவள்ளுவருடைய உருவத்தை எடுத்துட்டு தான் உருவத்தை அந்த இடத்துல நிலைநிறுத்தணும்னு நினைக்கிறாரா?
அதுக்கு வந்து இவரே கூட ஒரு நூல் எழுதுறாங்க. இப்போ இவர் சனாதனத்தை வலியுறுத்துறாங்க இல்லையா, இதை வலியுறுத்தி இவரே ஒன்று புதியாக உருவாக்கிங்க, வந்து அதை உருவாக்கலாம்.
ஆமாம்.
ஏன்னா அந்த எண்ணம் தான் இருக்குது.
அப்போனா அவர் அப்படின்னா எல்லா
இல்லை, அதை எழுதுறது கஷ்டங்க. இப்போ திருக்குறள் மாதிரி ஒன்றை அமைப்பது கஷ்டம். இருக்கிறத எடுத்துக்கிட்டு ஆமாம், எப்பயுமே அதை பல்வேறு நேரங்கள் நடந்திருக்கு.
அதனால் இதையே அவர் எடுத்துக்கலான்னு பார்க்குறாரு. ம்.
அதாவது பிறருடைய அறிவை நம்முடைய அறிவாக மாற்றுகிற பல்வேறு நடவடிக்கைகள்லாம் பல காலங்கள் நடந்திருக்கு. அப்படி திருக்குறளை வந்து ஏன் அவ்வளோ கஷ்டப்படுவானே அப்படி சொல்லி தமிழில் தோன்றிய இந்த அறிவு என்பது இவர்கள் சொல்லுகிற மதம் சார்ந்தது சனாதனம் சார்ந்ததுன்னு ஒன்றை நிறுவுவதற்காக அவருடைய அமைப்பு முறையில் இல்லாத ஒன்றை இவர்கள் வந்து கட்டமைக்க முயலுகிறார்கள். ஆனால் இதில் தோற்றுருவாங்க.
அப்படின்னா இப்போ அவரே வந்து ஒன்று ஆங்கிலேயர்கள் வந்து நம்மளையெல்லாம் அடிமைப்படுத்தி அப்படி ஆட்சி செய்தப்போ அவர்கள் அணிந்திருந்த உடை தான் இந்த கோட்டு சூட்டுன்னு சொல்கிறதெல்லாம் இருக்குதுல்ல.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த உடையை வந்து அவர் வந்து அந்த எண்ணத்தில் அணிந்து கொண்டு தான் இப்போ நாம் வந்து இந்த கருத்தை வந்து நம்மளிடத்துல திணித்து அடக்குமுறையும் கையாண்டு பார்க்குறாரா, அந்த மாதிரியான ஒரு சூழலில் இருக்கிறாரா அப்படிங்கிறதும் நம்ம சிந்திக்க வேண்டியது.
இல்லை, ஒரு இதில் என்னென்னா எல்லா மரபையும் மீற முற்படுறாரு.
ம்
அது இப்போ அறிஞர்கள் போற்றிய திருவள்ளுவர் கருத்தை மாற்றுவது
ம்
இன்ற வரைக்கும் வந்து முழு ஆதாரங்களை நம்ம இடத்துல வழங்கியிருக்கிற வள்ளல் பெருமான்
ம்
அவர்களுடைய தோற்றம் என்ன, அவருடைய திருமுறைகள் என்ன என்று எல்லா விதத்திலும் நம்ம இடத்துல நல்ல வேளை அது எந்த விதத்துலையும் ஒரு
ம். இல்லை, வள்ளலாரையும் வந்து காவி உடைக்கு மாற்ற முயற்சிப்பாரா?
இடைச்சோர்கள் இல்லாமல் இல்லை, அதுதான் சொல்கிறேன். அது முழுக்க முழுக்க 6 திருமுறைகளையும் மிகச்சரியாக பகுத்து பார்த்து நாம் அதை வந்து கண்டறிந்து பாதுகாத்துட்டோம்.
ம்.
அதில் முழுக்க யாரும் இனிமேலாம் ஒரு 2 பாட்டு என்னது 2 வச்சுருங்க, இல்லை எனது 2 பாட்டு வச்சுருங்க அப்படின்னு சொல்லி வச்சு இப்படிலாம் சொல்லியிருக்கிறாரு அப்படிலாம் சொல்ல முடியாது ஐயா.
இல்லைங்க, இப்போ நான் என்ன சொல்கிறேன்,
அதனால தான் அந்த அவர்கள் தோன்றுகிற காலத்தில் இருந்த ஒரு நடைமுறை இருக்கு இல்லையா, ஒரு துறவு வாழ்க்கையை மேற்கொண்டவர்கள் எப்படி இருப்பார்கள், அவர்களான கட்டுத்திட்டங்கள் என்ன, இப்படியான நடைமுறை இருக்கு இல்லையா, இதெல்லாம் வந்து தன் மீது சுமக்காம அவர்கள் வெள்ளாடை அணிந்திருக்கிறார்கள். அவர்கள் அதாவது ஒரு பொதுவாக துறவு வாழ்க்கையில் இருப்பவர் அடுப்பெரிக்க மாட்டாங்க. நீங்கள் அந்த துறவுனுடைய கடினம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை உணவு, அதாவது ஒரு ஊரில் தங்கலாம், அதுலேயும் ஒரு வேளை உணவு தான் ஒரு வீட்டில் வாங்கணும். இவ்வளோ கடுமையான சட்டத்திட்டங்கள்லாம் உண்டுங்க எங்கே இந்த வாழ்க்கையில் இருப்பதற்கு. ஆனால் மக்களுடைய பசிப்பினை போக்குவதற்காக அடுப்பு மூட்டியவர் ஐயா.
ம்.
ஏன் அந்த அந்த நிலைக்கு போனவர்கள் யாரும் அடுப்பெரிக்க மாட்டாங்க, அடுப்பெரிக்க போகக்கூடாது.
புரியுது.
இது அவர்கள்லாம் ஒரு நடைமுறை வச்சிருக்கிறாங்க. அவர்கள் வந்து கல்லாடை அணிந்திருக்கிறார்கள் துறவிகள்.
புரியுது.
ஆனால் வள்ளலார் வந்து அது வெள்ளாடை அணிந்திருக்கார். ஏன்னு கேட்டிங்கன்னா இது நெடிய பாரம்பரியம். வெண்மை என்பது ஐயா நமக்கு வந்து ஒரு இடத்துல, ஏன்னா இது வள்ளுவரையும் வள்ளலாரையும் நம்ம பிரித்து பார்த்துட முடியாது. நம்ம இந்த இடத்துல திருக்குறளுக்காக பேசுகிற அதே நேரத்தில் திருக்குறளுடைய விரிவாக்கமாக இருக்கக்கூடியதுதான் திருவருட்பா. ஏன்னா பெருமான் வந்து சன்மார்க்க கொடி ஒன்று வாழ்ந்திருக்கிறாங்க. நிறைய நீ பட்டுவலை வீசி பறக்குது ஒரு பசிப்பிணி போகக்கூடிய ஒரு உயர்ந்த கொடி. அதற்கு அவர்கள் விளக்கம் கொடுக்கும் பொழுது நம்முடைய மனித இப்போ நம்முடைய தலையமைப்பு இருக்கு இல்லையா, இங்கே இந்த நம்ம நெற்றி சுரப்பு போட்டு, அதாவது நம்ம நெற்றிகள் இருந்துங்க இப்போ இரண்டு கண்ணுக்கு இடையில் ஒரு அகக்கண் உண்டு அப்படின்னு சொல்லி இதில் வந்து ஒரு மெல்லிய நூலிலை போல் போகிற ஒரு ஜவ்வு பகுதி இருக்கிறது.
ம். ம். ம்.
அதை மூளை படிமத்துக்கு பக்கமாக இருக்கிற அந்த உச்சாந்தலைங்கிற இடத்துல ஒரு வெண்மையும் பொன்மையும் நிறைந்த வண்ணத்தில் இருக்கிறது என்பது அறிவியல் பூர்வமானது.
ம்.
இன்றைக்கி இது மருத்துவ உலகத்தில் இருக்கிற யார் வேணாலும் அதை ஏற்பார்கள். அப்படி அங்கே வெண்மையும் பொன்மையுமா இருக்கிற வண்ணத்தை அவர்களுடைய ஞானத்தால் அறிந்திருக்கிறார்கள்.
ம்.
அதன் அடிப்படையில் சன்மார்க்க கொடி வெண்மையும் பொன்மையும் பொருந்தது. ஐயா அணிந்திருக்கிற ஆடை வெண்மை. ஆனால் பாருங்க, அதற்கு பின்னாடி ஐயாவுடைய அன்பராக விளங்கிய கனக சுப்பையாவுடைய மகன் கனக சுப்புரத்தினம் பாவேந்தர் பாரதிதாசன் திருவள்ளுவருக்காக அமைக்க வேண்டிய சிந்தைகள் தோன்றி உருவாகின படத்துலையும் வெள்ளாடை வந்திருக்கிறது பாருங்களேன்.
ஆமா.
ஏன்னா ஐயா வந்து அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் அதனுடைய ஞான வாழ்வுல குறித்து சொல்லுகிற போது தேவர் குறள் குறிப்பிடுறார். திருக்குறளை சொல்லி முதல் அதிகாரத்தில் மரணமில்லா பெருவாழ்வதற்குரிய அந்த முறைகள் இதுவே இருக்கிறது அப்படிங்கிறார். இப்படியெல்லாம் திருக்குறளுக்கு நான் வகுப்படுத்துவோங்க இல்லையா?
ம்.
பாருங்களேன், அதாவது நம்முடைய தான் அது எப்போதுமே நமக்கான மரபான அந்த சிந்தனை அணுக்கள் இருக்குது பாருங்க. ஒத்த ஆற்றல் ஒன்றோடு சேர்ப்பு என்பது ஐயாவுடைய சிந்தனையில் அவங்க இருக்கிற அதனுடைய வடிவத்தின் விளைவாக வள்ளலார் சுமந்த அந்த வெள்ளாடை இருக்கிறவா அது வள்ளுவருக்கும் புரிந்து விட்டது பிற்காலத்தில்.
ம்.
ஏன்னா எல்லிஸ் அவர்கள் உருவம் இருக்குது. நீங்கள் இந்த திருவள்ளுவருடைய உருவம் என்பது திடீரென்று ஒரு நாள் தோன்றிய சிந்தனை அல்ல. ஆனால் இப்படி இருப்பாங்க அப்படின்னு ஒவ்வொருவரும் சிந்திச்சிருக்கிறாங்க. தங்க காசு முதன் முதலாக வெளியிட்டவர் எல்லிஸ் அவர்கள்.
ம்
இப்போ அவர் வெளியிட்ட ஒரு தங்க காசில் ஒரு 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 உருவம் இருக்கிறது.
ம்.
பிறகு வந்தவர்கள் இந்த உருவத்துக்கு அல்ல இன்னொரு உருவம். அப்போ உருவத்தில் பல்வேறு விதமான மாறுபாடுகளை காட்டுற நிலை உயர்ந்து வருகிற பொழுது பாவேந்தர் பாரதிதாசன் இதற்கு ஒரு வடிவத்தை கொடுத்துருக்கிறார். எவ்வளோ பெரிய பொருத்தம் பாருங்க.
இப்போ அப்படி இருக்கும்போதுங்கய்யா, இப்போ எல்லாருக்கும் தெரிந்தது வள்ளலார் வந்து வெள்ளாடை உடுத்தியது.
ஆமாம்,
இப்போ வள்ளலாருக்கும் வந்து இவர் காவி உடை அமைப்பதற்கு முயற்சிப்பார். அவர் அதுக்கான வேலைகளில் ஈடுபடுவாரா ஆளுநர்?
இல்லை அவர் தான் கருத்தில் இருக்குன்னு சொல்கிறாரு. இப்போ அது வந்து அது உண்மை வந்துருச்சு இல்லை, ஐயா இப்படி தான் இருப்பாங்கன்னு ஒரு அழுத்தம் பெற்றுருச்சு.
ஓ, அது வந்து வண்ணத்தில் வராமல். ம். அதனால் மாற்ற முடியாது.
ஆமாம், ஆனால் ஐயாவுடைய கருத்துக்களில் ஏற்கனவே இருக்குது அப்படின்னு தானே இப்போ அதுக்கு ஒரு வடிவத்தை உருவாக்கியிருக்காங்க.
அதில் கொண்டு போயிட்டார்.
ஏன்னா இந்தியா முழுவதும் பல்வேறு அருளாளர்களை மெல்ல மெல்ல ஒரு காலகட்டத்தோடு இந்து மதம் தன் எப்படி சொல்கிறது தன்னை உள்வாங்கி செரித்து விட்டது. வந்து இந்து மதம் சொல்கிறதும் சனாதனம் என்பதும் ஒவ்வொரு இடத்திலும் இவர்கள் உருவாக்கிய நிலை இருக்கு இல்லையா ஒவ்வொரு காலகட்டத்தில்.
ஆ.
ஏன்னா ஒரு இந்த கருத்துரையில் வந்து நம்ம மெல்ல ஒரு மேற்கோளிட்டு தான் சொல்ல முடியும்.
ம்
ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு ஆள் இருந்தாங்க.
ம்
நீங்கள் இந்த மதத்தோடு இருக்கிறதா நினச்சதை தான் லிங்காயத்துங்க உங்களுக்கு கேட்கும்.
ம் ம்.
இன்றைக்கு தன்னை தனி மதமாக வச்சுக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாங்க.
நீங்கள் இந்துங்கிற சொல்லே வந்து பிற்காலத்தில் இணைக்கப்பட்டது தானே. உங்கள் ஊருக்கும் ஒரு தத்துவம் இருக்குதுன்னு சொன்னால் அது ஒரு ஏறத்தாழ 18ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டுடைய, அதாவது இந்தியாவுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பின் காரணமாக இங்கு வந்து ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு சொல்லுதான் அது.
ம். ஆமாங்க.
அதாவது இங்கே இருக்கிற மாற்று மதம் சமயம் இருக்காங்க இல்லையா, அதாவது சீக்கியர்கள், பௌத்தர்கள், நம்முடைய இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் இருக்காங்க இல்லையா, இவர்களுடைய இதெல்லாம் என்னைக்கு ஒரு இடத்துல வரும்பொழுது ஒரு நுட்பமான ஒரு செய்தி அது அதில் அடங்கி இருக்குது. அந்த வரலாறு மிகுந்து போகும்.
அதான்.
ஆனால் இந்துங்கிறது அந்த கட்டமைப்புக்குள்ளே அப்போ தான் கொண்டு வரப்படுது. அது வரைக்கும் நீங்கள் எல்லாம் முன்னால் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆவணங்களில், அதாவது வீட்டு ஆவணங்கள், இப்போ நாட்டு ஆவணங்கிறது வரலாறுங்க, வீட்டு ஆவணங்கள் பத்திரம் இப்படி இருக்கு இல்லையா.
ம் ம்
இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சைவ கோத்திரம், விஷ்ணு கோத்திரம் இப்படி தான் இருக்குங்க.
ம் ம்.
நீங்கள் வந்து ஏன்னா எல்லா பதிவுகள் இருக்குல்ல, ஒரு கோவில் எந்த கோவிலுக்குரியது என்னதுன்னு சொல்லலாம் போது அந்த இடத்துலலாம் வந்துட்டு இந்த சொற்கள்லாம் இல்லை.
அதான் அதான்.
ஒரு ஒரு 80 ஆண்டுகள் 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கிற அந்த மூத்த பத்திரிய பதங்களை பார்த்தீங்கன்னா சொற்றொடர் வந்து அங்கே வழிபட்ட சமயம் சார்ந்த சொல் இருக்கும்.
ம். புரியுதுங்க.
அப்படி இப்போ இருக்கிற இடத்துல இருக்கப்போ இங்கே இவர்கள் வந்து வழியை திணிச்சாலும் செரிமானம் பண்ணிட்டாங்க.
ம்.
ஆனால் இந்த செரிமானத்துக்கு ஆகாத ஒரு மார்க். ஏன்னா சமயத்தில் அடங்கலை. சாதியும் மதமும் சமயமும் பொய்யானா ஆதியில் உணர்த்தி அருட்பெருஞ்சோதின்ட்டாங்க.
ஆமாம்.
ஏன்னா நீங்கள் அந்த நம்ம சட்ட நூல் மாதிரிங்க, நீங்கள் யாராவது ஒன்று சொன்னாங்கன்னா உடனே அதை எடுத்து காட்டிடலாம்.
ம்
எப்படி? அதனால் அவங்கக்கிட்ட இந்த கருத்து மாற செல்லுபடி ஆகாது.
வாய்ப்பு இல்லை.
அப்போ தான் என்ன சொல்கிறாங்க, அவங்க எந்த கருத்து சொல்லியிருந்தாலும் சனாதனத்துக்கு உட்பட்டு சொல்லியிருக்கிறாங்க, இதுக்காக சேர்ந்து சொல்லியிருக்கிறாங்க இப்படின்னு எதையாவது.
பொய் பொருட்டு
ஆமாம், ஆனால் வந்து ஆதார அடிப்படையில் சொல்லிடவே முடியாது. ஆதாரம் நமக்கு தெளிவாக இருக்குது. பெருமான் வந்து சமயம் கடந்தவர். ஏன்னா சமயம் கடந்த திருக்குறளை அவர்கள் வந்து தன்னுடைய பெரும் அதாவது கையில் எடுத்து அதனுடைய விரிவாக்கமாக திருக்குறள் இருக்குது, திருவருட்பா இருக்கிறது.
எடுத்திருக்கோம். ஆமாம், கையில் எடுத்திருக்கார். திருவருட்பா உருவாக்கு. இப்போ இந்த அடிப்படையிலைங்க இப்போ ஆளுநர் ரவி அவர்கள் கம்முன்னு வந்து அவரே வந்து இப்போ இந்த மாதிரியான எல்லா அவர் பதவி வகுத்ததிலிருந்தும் சரி, அதுக்கு முன்னாடியும் சரி, அல்லது இன்னும் பதவிக்கு பிறகும் சரி, இந்த ஆங்கிலேயர் உறுத்திய இந்த உடையை மாற்றிக்கிட்டு அவரு காவி உடையை தரித்து எல்லா தன்னுடைய வாழ்நாள் வரையிலும் அந்த பதவியில் இருந்தாலும் சரி, இல்லாத போதும்.
ஆமாம், இந்த உடையை அவர் போட்டிருக்கிறது சட்டம் மீறல் தான்.
ஆ
இப்போ அவர்களுக்கு எடுத்துக்கிற சட்டம்.
ம்
இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கலாச்சாரம் இருக்கு இல்லையா?
ஆமாம்.
இப்போ நம்ம வந்து வேட்டி அணிந்திருக்கிறோம், சட்டையெல்லாம் முன்னே வந்து மேல் சட்டைன்னு ஒன்று போட்டிருந்தோம், உடையில தான் போட்டிருந்தோங்க.
ம் ம் ஆமாம். ம்
அப்புறம் வந்து வெள்ளைக்காரர் கொடுத்த அடிப்படையில் கை சட்டையெல்லாம் போட்டு நம்ம இன்றைக்கி போட்டிருக்கிறோம். இந்த உடை போட்டிருக்கிறது தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு ஏற்றுக்கொண்ட ஒரு உடை, எல்லோரும் விரும்புகிறோம்.
ம்
இப்போ அவங்களுக்கு அப்படி இல்லை. அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சக்கச்சம் கட்டிக்குவாங்க, அந்த மாதிரி உண்டு.
ம்
இல்லை ஒருவேளை இவர் அதிகம் சனாதனத்தை விரும்புகிறதுனால இவங்களே கூட வந்து இப்போ என்ன இது வெள்ளைக்காரரோட உடை இல்லையா அந்த கோட்டு சூட்டு,
ம் ஆமாம்.
இப்போ இந்த கோட்டு சூட்டுக்கும் இவர்கள் இருக்கிற அந்த தத்துவ முரணுக்கும் முரணானதை தான் இருக்குது. ஏன்னா அது மீறக்கூடாது.
ம் சட்டமீறல் அது.
ஆமாம் ஆமாம், அதாவது அந்த தத்துவ மீறல் அது.
ம்
ஆனால் என்ன பண்ணலான்னா இவர் வேணால் ஒவ்வொருத்தருக்கும் காவி போடாமல் தானே போட்டுக்கிட்டுங்க போடலாம், ஒன்றும் இல்லை.
ஆளுநர் மாளிகை முழுவதும் எல்லாம் வந்தவங்களும் எல்லாருக்கும்.
ஏன்னா உடைங்கிறது உரிமை தானே. ஏன்னா இவர் திருவள்ளூருக்கே உடை காவி உடை போடும்போது தான் போட்டால் யாரும் மறுக்க மாட்டாங்க.
ம் தான் மட்டும் இல்லைங்க, ஆளுநர் அந்த மாளிகையில் இருக்கிறவங்களுக்கும் கூட காவி உடையே கொடுத்துடலாம் யூனிஃபார்மா.
இல்லை கொடுக்கலாம். அது வந்து இல்லை, அது வந்து அதாவது அதில் இடத்துல இருக்கான்னு தெரியலிங்க.
ம்
இவருடைய சொந்த தேவைக்காக அவர் வந்து இந்த உடையை அணிந்துக்கலாம். ஏன்னா இது வந்து கோட்டு சூட்டு போட வேண்டியதில்லை.
அவசியம் இல்லை.
ஏன்னா அது வந்து மாற்று உடை இல்லை. ஏன்னா இவர்கள் நினைக்கிற மாதிரி இந்தியாவில் யார் தத்துவம் வந்தாலுமே காவி தான் போட்டிருக்குன்னு ஒரு மரபு இருக்குமானா போட்டுக்கலாம்ல.
இவரும் அது பயன்படுத்தும் போட்டுக்கலாம்.
இப்போ என்ன திருவள்ளுவருக்கு அவருக்கு ஒரு உரிமை இல்லை, அந்த மக்களுக்கு ஒரு உரிமை இல்லைங்கும்போது ஏன்னா அது இப்போ என்ன கூட இது ஏன் அது உங்கள்கிட்ட இருந்தே தொடங்கிடுங்க.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
ஏற்கனவே இருக்கிறதானே, அப்படிலாம் இருந்திருக்கிறாங்கல்ல. இவருடைய இப்போ மரபுப்படி அப்படிலாம் வந்துட்டு இருந்திருக்காங்க.
ம்
அப்படி கூட இருக்கிற ஒரு வாய்ப்பு இருக்குது, இருக்கலாம். ஏன்னா அதுதான் அவருக்கு ஆசை, அதுவாக இருந்தால் பண்ணலாம். ஏன் ஐயாவுக்கு வைப்பானு திருவள்ளுவருக்கு ஏன் அந்த உடை போட்டுங்க?
ஆமாம். ம்
இவர் அணிந்துக்கிற திருநூறு, இவர் திருநூறு அணிஞ்சிருந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, இவர் திருநூறு அணிஞ்சு கூட இருக்கலாம். ஆனால் வள்ளலா இது வள்ளுவருக்கு போடக்கூடாது. ஏன்னா வள்ளுவருக்கு ஏற்கனவே ஒரு மரபு இருக்குது. ஏன்னா வந்துட்டு இதெல்லாம் வந்து ஒரு இந்த உலகியல் வாழ்க்கை என்பது நிலையற்றது அப்படின்னு காட்டுறதுக்கான ஒன்று அடையாளம்.
ஆமாம்.
அதாவது அந்த வடிவத்துக்கெல்லாம் விளக்கம் சொன்னோம்னா பெரிய வேலைங்க.
அதான்.
அதெல்லாம் வந்து இந்த மண்ணுக்கு மரபானது, அது நம்ம அதுக்குள்ளே சொல்ல வேண்டியதில்லை.
ம்.
ஆனால் இவர் அப்படி இல்லை, இவர் இந்த மண்ணே கிடையாது இல்லை அப்படின்னா அப்புறம் பழமையெல்லாம் தொலைவிக்கிட்டே போனோம்னா அப்படி போய்கிட்டே இருக்கும்.
ஆமாம். இப்போ நல்லபடியாக இந்த கருத்துக்களை நாம் வந்து என்ன ஆய்வுக்குட்படுத்தப்பட்டு மட்டும் இல்லை, உண்மையான ஆதாரங்கள் அடிப்படையிலையும் வரலாற்று அடிப்படையிலையும் வள்ளுவருக்கு வந்து இந்த காவி உடை என்பது இங்கு தமிழ்நாட்டிலும் இல்லை, வள்ளுவருக்கும் இல்லை. இது நாம் தெரிஞ்சு கொண்டது தமிழர்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். ஆனால் இவர் தமிழரே இல்லை. ஆளுநர் ரவி தமிழரே இல்லை, இல்லை தமிழர் இல்லை.
ஆமாம், அவர் தான் சனாதனத்தை விரும்புகிறார்கள். நம்ம தமிழர்கள்லாம் சனாதனத்தை விரும்ப மாட்டோம்.
அப்போது வட மாநிலத்தில் உதாரணத்துக்கு அவர் வாழ்ந்த அந்த பகுதியில் இந்த காவி உடைய வந்து அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி அவங்களுடைய கலாச்சாரத்தின் அடிப்படையில் அதை போட்டுக்குவோம்.
பாரம்பரியம் எந்த உடை இருக்குதோ அது போட்டுக்கலாம்.
அதை வந்து இங்கே வந்து வள்ளுவருக்கும் திணிக்கணுங்கிற அந்த இந்த முன்னெடுப்பை நான் முற்றிலும் வந்து தவிர்க்கணுங்கிறதுல மட்டுமில்லை, இந்த புரிதலை வந்து தமிழர்களும் உலக தமிழர்களும் இது தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த கருத்தை விரிவாக நாம் இந்த நேரத்தில் விளக்கி சொன்னதுக்கு.
ஏன்னா பேராசிரியர் சுந்தரனார், அதாவது நம்முடைய தமிழ்தாய் வாழ்த்து, ஏன்னா இவருக்கு தமிழ், ஏன்னா ஒரு ஆதார அடிப்படையிலைங்க மனோன்மணியம் சுந்தரனார் அவர்கள் ஒரு பாட்டு சொல்லியிருக்கிறாங்க.
ம் ம்
அது நமக்கு இன்றைக்கி தமிழ்தாய் வாழ்த்து வழங்கிய பெருமைக்குரியவர்.
ம் ம் ஆமாம்.
அவர் சொல்லியிருக்கிறாங்க, வள்ளுவர் செய் திருக்குறளை மறுவர நன்கு உணர்ந்தோர்கள், வள்ளுவர் செய் திருக்குறளை மறுவர நன்கு உணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்துக்கு ஒரு நீதி. வள்ளுவருடைய செய் திருக்குறளை மறுவர நன்கு உணர்ந்தோர்கள் உள்ளுவரோ மனுவாதி ஒரு குலத்துக்கு ஒரு நீதி. அப்போ ஒரு குலத்துக்கு ஒரு நீதிங்கிறது நால்வர்ண கோட்பாட்டை அடிப்படையாக கொண்டது சனாதனம்.
ம் புரியுது.
தெளிவாக இது ஒன்று அவங்களும் சொல்கிறாங்க. ஏன்னா அரசர், வணிகர், இப்படிலாம் சூத்திரர், பஞ்சமர் அப்படிங்கிற அந்த நான்கு இருக்கு இல்லையா?
ம்
ஆரிய வைசிய, ஆரிய வைசிய, ஆரிய சத்திரிய, வைசிய சூத்திரர் அப்படின்னு சொல்லி நால்வர்ண கோட்பாடு தான் சனாதனம். அதுதான் அது விரும்புது, அதுதான் அது சொல்லியிருக்குது.
ம் ம்
அப்போது ஒரு குலத்துக்கு ஒரு நீதி, ஒரு குலங்கிறது ஒரு அட்டவணைக்குள்ளே இருக்கிறது.
ம்
இப்போ இதை பேராசிரியர் சுந்தரனார் அவர்கள் குறிப்பிட்றாங்க. அப்போ திருக்குறள் வந்து இந்த இவர்கள் சொல்லுகிற சனாதனத்துக்கு முற்றிலும் வேறு நிலையில் இருப்பது.
ம்
அதை விட்டு வைக்கிறதுக்கு இப்போ அவர்கள் வந்து மனசு இல்லை, அதற்காக சில முயற்சி எடுக்கிறாங்க.
நாள்.
ஆனால் இந்த முயற்சியில் தோற்று போவார்கள்.
ஆகவே இந்த கருத்து பதிவு
இந்த 2000 ஆண்டு பழமையான திருக்குறள் இவருடைய சிறு சிறு விளையாட்டுகளுக்கும் இடம் கொடுக்கும். அதாவது இதையும் மீண்டு ஏற்று நிற்கும்.
முக்கியம். இது வந்து நாம் தெரிஞ்சுக்கணும். இது இவருடைய செயல்பாடுகளை இவர் என்ன இன்னும் மிஞ்சி போனால் ஒரு வருஷம் இருந்தால் இருப்பாருங்க. அதன் பிறகு இவருக்கு பிறகு வர்றவரும் இதே மாதிரி செயல்பாடு கூட இயங்கலாம். ஆனால் அவையெல்லாம் முற்றிலும் நீக்கப்படும், தடுக்கப்படும். ஆகிய இத்தகைய கருத்துக்களை நம்மளிடம் பகிர்ந்து கொண்ட முனைவர் பி. தட்சிணாமூர்த்தி ஐயா அவர்களுக்கு நன்றி கூறி நாம் தொடர்ந்து அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஐயா வணக்கம்.